கோவை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் சத்தி ரோட்ல கரியாம்பாளையம் ஜங்ஷன் பக்கத்துல. இப்போ வாய்ப்பு விட்டீங்கன்னா எப்பவுமே வாய்ப்பு கிடைக்காது. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில வந்து சைட் வந்திருக்குதுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு சென்ட் 3,95,000 ரூபாய்க்குங்க. மறுபடியும் சொல்றேன், ஒரு சென்ட் 3,95,000 ரூபாய்க்கு வெறும் 15 பிளாட், வெறும் 15 பிளாட், 10 ஏக்கர் சைட்டு போட்டதுல வெறும் 15 பிளாட் வடக்கு கிழக்காவே இருக்குது. ஸோ டிலே பண்ணாம 3,95,000 ரூபாய்க்கு சைட் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ கோயம்புத்தூர் சத்தி ரோட்ல இன்னைக்கு கோயில் பழத்துக்கு அடுத்து கரியாம்பாளையம் ஜங்ஷன் எல்லாமே வந்து 6.75 ஸ்டார்ட் ஆகி 10 லட்ச ரூபாய் வரைக்கும் சென்ட் மார்க்கெட் போயிட்டு இருக்கு. கரியாம்பாளையம் ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா ஒரு 3.5-4 கிலோமீட்டர்ல இந்த சைட் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 3,95,000 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. 1 BHK வந்து பாத்தீங்கன்னா 25 லட்சத்துல இருந்து பண்ணிக்கலாம். 2 BHK வந்து பாத்தீங்கன்னா 28 லட்சத்துல இருந்து பண்ணிக்கலாம். நல்ல செம்மண் பூமி, 30 அடி 23 அடி தார் ரோடு இருக்குங்க. ஓவர் ஹெட் டேங்க் 40,000 லிட்டர்ல போட்டிருக்கு. குழந்தை விளையாடுறதுக்கு பார்க் ஏரியா டெவலப் பண்ணி வச்சிருக்கு. கவர்மெண்ட் போஸ்ட் போட்டு EB line வந்து எல்லா வீதிக்கு வந்துருது. ஒவ்வொரு சைட்டுக்கு தனித்தனி குடிநீர் குழாயி பாருங்க. சைட்டுக்குள்ள கிட்டத்தட்ட 5 வீடுக்கு மேல ஆயிடுச்சு. மக்கள் உள்ள வந்து குடி வர போறாங்க. பக்கத்துல புகழ்பெற்ற பழனியாண்டவர் திருக்கோயில் இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து ஒயிட் ஈகிள் பப்ளிக் ஸ்கூல் பக்கம், கரியாம்பாளையம் பஸ் ஸ்டாண்டு பக்கம், அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ஹைவே வந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர். அன்னூர் டவுன் ரொம்ப பக்கம். காரமடை ஈஸியா போய்க்கலாம். நிறைய பேர் மேட்டுப்பாளையம், காரமடை, தென்திருப்பதி, குமரகுன்று லொக்காலிட்டில எல்லாம் வந்து சைட் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப பக்கமா இருக்கு. காரமடையில இருந்து கரியாம்பாளையம் நோக்கி வரும்போது லெப்ட்ல வந்துக்கலாம். ஒரு கம்மியான விலையில DTCP அப்ரூவ்டோட உங்களுக்கு குறைஞ்ச ஒரு 3 லட்ச ரூபா முன்பணத்துலயே இங்க நீங்க வீடு சொந்தம் பண்ணிக்கலாம். வெறும் 3 லட்ச ரூபா முன்பணத்திலே வந்து இடத்தையும் நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம். ஒரு 7-8 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாக்குள்ள சைட்டு வந்து நீங்க வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா 2 சென்ட்ல இருந்தே இந்த சைட்ல வந்து நீங்க எடுத்துக்கலாம். நிறைய பேர் கோயம்புத்தூர் சத்தி ரோட்ல இடம் தேடிட்டு இருப்பீங்க. அது உங்களுடைய பட்ஜெட்டுக்கு அமையாம இருக்கு. ரொம்ப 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 குறைஞ்ச விலையில அருமையான plots எல்லாமே சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க ஒரே சாய்ஸ் கம்மியான விலையில வாங்கணும்னா நீங்க SATHISH VENTURES மட்டும் தான் கான்டாக்ட் பண்ணணும். ஸோ ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்களுடைய டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்க 2026 சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.